Hi friends, welcome to JEEVA'S CHANNEL. இன்றைக்கி நாங்கள் எங்கள் மொட்டை மாடிக்கு வந்திருக்கோம். அங்கே செடியில் வந்து பார்த்திங்கன்னா பிரம்மா பூ செடியில் பிரம்மா பூ பூத்துருந்துச்சு, மொட்டு விட்டுருந்துச்சு. 2 நாளாக மழை பெஞ்சதுனால மேலே வந்து பார்க்க முடியல. பாருங்கள், செமையாக இன்றைக்கி நைட்டுக்குள்ளே விரிஞ்சிரும். நல்லா இப்போயே நல்லா விரிஞ்சிருக்கு பாருங்கள். இன்றைக்கி நைட்டுக்குள்ளே எப்படி நல்லா விரிஞ்சிரும். நான் அதுக்காண்டியே தான் ஓடி வந்து பார்த்தேன். அடுத்து பார்த்திங்கன்னா செவந்தி பூ பாருங்கள். செவந்தி பூ 4 செவந்தி 5 செவந்திக்கு மேலே பூத்துருந்தது. அடுத்ததாக மல்லிகைப்பூ செடி. நான் மல்லிகைப்பூ செடின்னு தான் வாங்கினேன். இது வந்து அடுக்கு மல்லியாக இருக்குது. அதில் ஒரு பூ மட்டும் மலர்ந்துருக்கு. அடுத்து பார்த்திங்கன்னா எல்லோ ரோஸு செமையாக நிறையா மொட்டு பூத்துருக்கு பாருங்கள். நிறையா மொட்டு இருந்தது. இந்த 2 நாளில் எப்படி மலர்ந்துருக்குன்னு சொல்லிட்டு வந்து பார்க்க வந்தேன். இங்கே பாருங்கள், பூத்து பூத்து குலுங்குது, செமையாக இருக்குது. எல்லாம் மொட்டாத்தான் இருக்குது. இந்த அங்கே ஒன்று மலர்ந்துருக்கு. இது இன்னும் நல்லா விரியலை, இது நல்லா விரிஞ்சிருக்கு. பார்க்கவே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு, மகிழ்ச்சியாக இருந்தது. பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல் இருந்துச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெரிய ரோஸு. இது வந்து பார்த்திங்கன்னா சிவப்பு கலரு. இதுலேயும் ஒரு 10 மொட்டுக்கிட்ட இருந்தது. அதுவுமே இது வந்து கொஞ்சம் மெல்லமாக தான் விரியுது. விரிஞ்சிருக்குன்ட்டு தான் ஓடி வந்தேன் பார்க்குறதுக்காண்டி. பார்த்திங்கன்னா இன்னும் சரியாக விரியலை. இப்போ தான் மழை நின்றுச்சு. மழை நின்ன உடனே அடுத்த மழை பெய்யுங்களோ போய் பார்த்துட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு வந்தேன். இது கருவேப்பிலை, இதுவும் மல்லி தான். இதுவும் அந்த அடுக்கு மல்லின்னு தான் சொல்லுவாங்க. இதுவும் இதில் இன்னும் மட்டும் விடலை. இதை இப்போ தான் மாற்றி கவாத்து பண்ணி எடுத்து வச்சுருந்தோம். பிரம்மா செடியில் மொத மொத பூ பூத்தப்போ, அதாவது மொட்டு விட்டப்போ இது மாதிரி தான் இருந்துச்சு. இது ரெண்டாவது நாள் மொட்டு. மொதல் நாள் நான் பார்த்துட்டேன், ஃபோன் எடுத்துகிட்டு போகல வீடியோ எடுக்கிறதுக்கு. ஸோ அதனால் ரெண்டாவது நாள் போனப்போ எடுத்துகிட்டு வந்தேன். இது அதுக்கு அடுத்து ஒரு 2-3 நாள் கழித்து அடுத்த மொட்டு. இது வந்து அடுத்து ஒரு 2-3 நாள் கழித்து எடுத்தது இந்த வீடியோ. அதுக்கப்புறம் ஒரு 4 நாள் கழித்து இன்றைக்கி இப்போ பார்த்தவங்கள மொதல் பார்த்தது. அது ஒரு 4 நாள் வந்து போக முடியல, போனேன். ஆனால் ஃபோனை எடுத்துகிட்டு போகாதனால வீடியோ எடுக்கலை. இது நம்ம வந்து மொத மொத ஒரு பிரம்மா பூச்செடி வீடியோ போட்டிருப்பேன். பிரம்மா அதே இதுதான் இப்போ தொட்டியில் வச்சு பெருசாக இருக்குது.